வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவ சேனலில் இப்போ ஒரு பார்க்க போகிற முத்திரை பார்த்திங்கன்னா லிங்க முத்திரைன்னு பேர். அதாவது சிவலிங்கத்தையே முத்திரையை நம்ம முன்னோர்கள் பிடிச்சி அது மூலமாக சக்தி எடுத்து ஆத்ம பலத்தையும் சக்தியும் அதிகப்படுத்திக்கிறாங்க. இந்த லிங்க முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா, ரெண்டு கைகளையும் கோர்த்துக்கிட்டு அதில் ஒரு கட்டை விரல் மட்டும் தூக்கணும். நீங்கள் இடது கட்டை விரலை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது வலது கை கட்டை விரலை எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்தாலும் சரி, சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி அதிகமான பேர் இடது கட்டை விரலை தான் எடுத்துக்குவாங்க. எதுக்காகனா வலது கை வந்து கொஞ்சம் அழுத்தமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக நீங்கள் இப்படி நெஞ்சுக்கிட்டையும் வச்சுக்கலாம், இப்படி வகுத்துக்கிட்டையும் வச்சுக்கலாம். ஸோ எந்த பொசிஷனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். வகுத்துக்கிட்டே வைக்கலாம் வச்சுக்கலாம், நெஞ்சுக்கிட்ட வைக்கலாம் வச்சுக்கலாம். இப்படி வச்சு நீங்கள் அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருக்கணும். முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கிட்டு 15 15 நிமிஷமாக வந்து ஒரு நாளைக்கு 3 தடவையாக பிரித்து பிரித்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சளி, இருமல் போன்ற தொற்று, நோய் தொற்று இருக்கு இல்லைங்களா நுரையீரலில், அவங்களுக்கு வெகு விரைவாக குணமாவதற்கு இந்த லிங்க முத்திரைகள் உதவி செய்யும். உடம்புல அதிகமான குளிர்ச்சி இருக்கிறவங்களுக்கு உடலில் சூடு ஏற்படுத்தி இந்த லிங்க முத்திரை வந்து அதை சரி பண்ண உதவி செய்யும். உடம்புல ரொம்ப வெயிட்டில் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக்கணும் அப்படின்னா இந்த லிங்க முத்திரை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ண முடியும், வெயிட் லாஸை கொண்டு வர முடியும். அப்படி ஒரு அதிக அதிக அற்புதமான முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, உடம்புல வெயிட் அதிகமாக இல்லாதவங்க, உடம்புல குளிர்ச்சி தன்மை இல்லாதவங்க, நுரையீரலில் சளியெல்லாம் இல்லாதவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் செய்யக்கூடாது. ஏன்னா அது அதிக சூடை வந்து ஏற்படுத்தும் உடம்புல, சரிங்களா? அப்போது பிரச்சனை இருக்கவங்க மட்டும்தான் இதை வந்து 15 நிமிஷம்னு சொல்லி செய்யணும். அதுவும் 40 நிமிஷம் செய்கிறவங்க, ரொம்ப பிரச்சனை இருக்கிறவங்க பிரித்து பிரித்து 15 15 நிமிஷம் 40 நிமிஷம் ஒரு நாள் செய்யணும். பிரச்சனையே இல்லாதவங்க ஒரு நாளைக்கு 5 நிமிடம் செய்தால் போதும். 5 நிமிஷத்துக்கு மேலே இந்த லிங்க முத்திரையை பிரச்சனை இல்லாதவங்க செய்யக்கூடாது, சரிங்களா? மேலும் இந்த லிங்க முத்திரை சம்பந்தமான விரிவான வீடியோவை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. இது போன்ற முத்திரைகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக எந்த நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கற்றுக்க முடியும். அப்படி இல்லாட்டினாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதில் போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே முத்திரையை தெளிவாக நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.